வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டுங்க. ஒரு சைட்டுக்கு ரெண்டரை சென்ட்டுங்க, ரெண்டரை லட்ச ரூபா மட்டுங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தோம்னாங்க துத்தேரி பாளையங்க. துத்தேரி பாளையத்தில் தான் இந்த சம் சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்லிங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் போதுங்க. இந்த ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. அந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட் இருக்குங்க. ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அளவு அகல் நிலமுள்ள சைட்டுங்க. ரெண்டரை சென்ட்டு ரெண்டரை லட்சம் மட்டுமேங்க. சூப்பர் சைட்டுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான சைட்டு. இல்லை வீடு கட்டுறதுக்கும் நல்ல சைட்டு தான். பாருங்கள், கரண்ட் எல்லாமே இருக்குது. இருபத்தி மூணு தடத்து மேலேங்க. இந்த தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட்டில் ஒரு நாலு சைட் தள்ளி இந்த சைட் அமைஞ்சு இருக்குது. நம்ம க சேலுக்கு வந்து சைட் இருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அளவு அகல் நிலமுள்ள சைட்டுங்க. ரெண்டரை சென்ட் அளவுங்க. ரெண்டரை சென்ட் ரெண்டரை லட்சம் மட்டும்தாங்க. வீடு இருக்கிற ஏரியாங்க. கரண்ட் இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் சைட்டு. ஓடக்கல்லும் செம்மண் கலந்த மாதிரி மண்ணுங்க. இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் நல்ல சைட்டு தாங்க. இந்த சைட்டு தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டு வந்து நேரில் பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா விலை இந்த விலையும் நெகர்சிபிள் பண்ணி தர்றேங்கிறாங்க. சைட்டு பிடிச்சிருந்தா நேரில் பேசிக்கலாங்க. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டு தாங்க. இது நான் தடங்க. ரைட் சைடில் சைட் அமைஞ்சிருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. சைட் சூப்பர் சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்காகட்டும், இல்லை நீங்கள் வீடு கட்டுக்காகட்டும், வீடு கட்டுக்கு பக்கத்துலேயே கரண்ட் இருக்குது. மரமே போட வேண்டியதில்லை, அப்படியே லைன் எடுத்துக்கலாம். தேவைப்படுறவங்க நம்பிக்கையோடு என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். ரெண்டரை சென்ட் ரெண்டரை லட்சம் மட்டும்தாங்க. கண்டிப்பாக சூப்பர் சைட்டுங்க. கரெக்டான விலை தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து விசாரித்து பார்த்துட்டு சைட்டு வாங்கிக்கலாங்க. இந்த சைட்டு பிடிச்சிக்கிறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணி நேரில் வாங்க. நான் போடுற வீடியோஸ் பிடிச்சி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக விசாரித்து பார்த்து நல்ல வீடியோவும் நல்லா அதாவது நல்ல சைட் நல்லா தெளிவாக இருந்தால் மட்டும்தான், லீகலாக தெளிவாக இருக்கணுங்க. விலையும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் விசாரித்து பார்த்து எடுத்து வீடியோ போடணுங்க. நீங்களும் வந்து விசாரித்து பார்த்தே வாங்கிக்கலாங்க. சைட் நல்ல சைட்டுங்க. தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். என் வேறு சைட்டோ இல்லை வீடோ தேவைப்பட்டாலும் சரிங்க, என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. இல்லை உங்களோட சைட்டாகட்டும் உங்களோட இடமாட்டு விற்கணுன்னாலும் என்னோடய நம்பர் கூப்பிடுங்க. நன்றிங்க.